தம்பி எப்போ ஜெயிலிருந்து வந்து?
நேத்து மீட் பாத்துடா நீ. ஏய், என்ன கண் வழங்கு இல்லையா? எங்க பாத்துட்டு வரே இல்ல?
தம்பி அல்லாஹ்வுக்கா நீ மன்னிச்சிங்க, தெரியாம பாட்டிட்டு தம்பி. அல்லாஹ்வுக்கா மன்னிச்சுக்கணும்,
என்ன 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 கண் குருடா?
அல்லாஹ்வுக்கா மன்னிச்சுக்கோங்க தம்பி, தெரியாம பாட்டிட்டு.
தண்ணி பார்த்து அஸ்ஸலாமு அலைக்கும் புதரே. இருபது வருஷத்துக்கு பிறகு இருபது வருஷத்துக்கு பிறகு நான் காண்றேனே.
வலைக்கும் சலாம் இப்ராஹிம்.
அப்போ இருபது வருஷம் ஆயிட்டு இந்த வாப்பா என்ன சோமாரிக்கீங்களா?
என்ன செய்யற? நல்ல சுகம் இப்ராஹிம். என்ன செய்யற இப்ராஹிம்? தப்பு செஞ்ச தண்டனை இருக்குதானே இப்ராஹிம், நம்ம அனுபவிக்கத்தானே வேணும் இப்ராஹிம்.
இருபது வருஷம் கண் இருபது வருஷத்துக்கு பிறகு ஜெயில இருந்து நண்டை தான் நான் காண்றேன். அதுக்கிடையில வந்துட்டேன்.
உன்னை கண்டது எனக்கு பெரிய சந்தோஷம் இப்ராஹிம்.
நீ நீ பெய்தாய் இங்க உண்ட குடும்பத்தை நாசமாக்கி போட்டானல் அவன் பாட்டி அப்படியே நாசமாக்கி இப்போ அவனில் தான் சண்டித்தனமும் அதுவும் இதுவும் இப்போ அப்படி எது என்னத்தை செல்ற அந்த அளவுக்கு குடும்பப்படுத்தி போட்டானுகள். அப்படி சண்டித்தனம் காட்டிட்டு அவன் திருறானல் புதுரை பெரிய சிக்கலா இருக்கு எல்லாம்.
நாம் என்ன செய்யற இப்ராஹிம்? தப்பு செஞ்சிட்டோம், தண்டனை அனுபவிச்சுட்டு வந்திருக்கோம்.
அதண்ட உண்மை புதுரை இருபது வருஷத்துக்கு பிறகு அதான் ஆயுதம் தூக்கினா ஆயுதத்தால் அழிவுன்னு சொல்லுவாங்க.
என்ன தானே செய்ய?
இந்த ஆயுதத்தை தூக்கி இருபது வருஷத்துக்கு பிறகு வந்திருக்காய். இந்த வாழ்க்கையே அறவாசி ஜெயிலேயே போயிட்டு இனி இந்த ஒரு வாழ்க்கை நீ
அஸ்ஸலாமு அலைக்கும் மூசா.
வலைக்கும் முஸ்லாம் பூதரே, இந்த வாப்பா என்ன மன்னிச்சு. நீங்க எப்போ வந்த பூதரே? என்ன மன்னிச்சிருங்க பூதரே, என்ன மன்னிச்சிருங்க பூதரே.
நாம் தப்பு என்னன்னு தெரியாம மூசா உங்க கையை பட்டிட்டேன். அல்லாவுக்காண்டி என்ன மன்னிச்சு கொள்ளுங்க மூசா.
இல்ல மூஸ் இல்ல பூதரே, நீங்க தப்பு செய்யல, நான் தான் தப்பு செஞ்சேன் பூதரே. என்ன நடந்தேன்டா அந்த பிரச்சனையை நான் உங்களுக்கு அழகா தெளிவுபடுத்தியிருந்தேன்டா. நீங்க இந்த கையை வெட்டுறதும் இல்லை, உங்களோட இருபது வருஷ வாழ்க்கையை சீரழிக்கிறேன் இல்லை பூதரே. அல்லாவுக்கா என்ன மன்னிச்சிருங்க.
அல்லாஹ்
நீங்க மன்னிச்சா தான் அல்லாஹ் என்ன மன்னிப்பா. எனக்கு கை போனதை பத்தி நான் ஒரு பிரச்சனையும் படல பூதரே. நான் கை போனதை பத்தின ஒரு பிரச்சனையும் எனக்கு இல்லை.
மூசா
அல்லாவுக்கா என்ன மன்னிச்சிருங்க.
இல்ல மூசா, நீங்க தான் என்ன மன்னிக்கணும் மூசா.
மூசா என்ன
அல்லாவுக்காண்டி நீங்க தான் என்ன மன்னிக்கணும்.
இல்ல நீங்க நீங்க இப்ராஹிம் உங்களுக்கு தெரியும் தானே, இவரால நான் கடும் கஷ்டப்படல, இவரால கவலைப்பட்டு தான் இருக்கேன்.
நீங்க எவ்வளவு கஷ்டப்படுறீங்க, கை இல்லாம கஷ்டப்படுறீங்க. அல்லாவுக்காண்டி
இந்த இருபது இருபத்தி ரெண்டு வருஷமா நான் கவலைப்பட்டு தான் இருக்கேன். உங்களை பார்க்க கிடைக்காதான்னு சொல்லி என் குடும்பத்தில்.
அதான் மூசா என்ன செஞ்சா ஆத்திரக்காரனுக்கு புத்தி போட்டான். அண்ணன் அந்த அண்ணரன் செஞ்ச அந்த தவறால இந்த இருபது வருஷம் அந்த வாழ்க்கையை சிறைச்சாலையில அ- அடிச்சு போட்டு வந்து இன்றைக்கு நம்ம யோசிச்சு வேலை இல்லை. ஆயுதம் தூக்குறவனுக்கு ஆயுதத்தால் அழிவு விளங்கிட்டா மூசா. அதான் பொதுவரை இருபது வருஷம் உண்ட வாழ்க்கையை நீ கழிச்சிருந்தாலும் இன்றைக்கு உன்னோட ஃபேமிலி எவ்வளோ சீர்குலைஞ்சிருந்து தெரியுமா? எவ்வளோ அட்டகாசம் காட்டிட்டு தான் செஞ்சுட்டு. அதான் இது ஆயுதம் ஒரு தீர்வு இல்லை விளங்கிட்டா.
அது சரியா விசாரிச்சு இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கண்டிருந்தோம்டா இப்படி நீங்க இருபது வருஷம் நீங்க போக தேவையும் இல்லை, நான் மூசாக்கு இப்படியான ஒரு சம்பவம் நடக்க தேவையும் இல்லை.
ம்
எனக்கு இருபது வருஷத்துக்கு பிறகு பார்க்கையும் எனக்கு ஒரு கடும் கவலையா இருக்கு. சும்மா சும்மா நாள் இல்லை, இருபது வருடம்.
நீங்க இருபது வருஷத்தை கழிச்சு போட்டு வரீங்க, எந்த சொந்தம் இல்லை, எந்த பந்தமும் இல்லை, எல்லாத்தையும் கழிச்சு போட்டு வாரீங்க. காரணம் என்ன தெரியுமா? சரியான தீர விசாரிக்காத காரணம் தான். நீங்க தீர விசாரிச்சிருந்தாலும் இந்த அளவுக்கு போறல. அதே மாதிரி நான் எனக்கு ஒரு செல்றதுக்குரிய சந்தர்ப்பம் எனக்கு கிடைக்கல. நானும் உங்களுக்கு அதை சரியா விளக்கமா சொல்லியிருந்தா நீங்க என்ன கையை வெட்டுறல.
நான் பெயிண்ட் அடிக்க வேண்ட வந்த நான் இடையில இவரை கண்டு இல்லாட்டி நானும் காண்றதில்லை.
நல்லா
இருபது வருஷத்துக்கு பிறகு கண்டு எனக்கு கடும் வேதனையா இருக்கு. அவரோட ஃபேமிலியை இழந்து அதை இழந்து இதை இழந்து எப்படி இருக்காரு. ஆனா இது ஆயுதம் இனி ஒரு தீர்வு இல்லை, தீர்க்கமான ஒரு முடிவு வாரண்டா நம்ம அந்த பிரச்சனையை சுமூகமா பேச்சுவார்த்தை மூலம் தான் செய்யணும்.
முடிச்சு தான் செய்யும்.
கைகலப்பு ஆயுதம் தூக்கி இதால எல்லாம் ஒரு முடிவும் இல்லை.
என்னது என்ன பாபா, என்ன பாபா, என்ன பிரச்சனையா? என்னது என்னது பாபா? ஆ என்னது என்ன பாபா பிரச்சனை? என்ன பாபா பிரச்சனை?
கொஞ்சம் இருங்க, உங்களுக்கு என்ன தெரியுதா?
பாபா வேற ஏற்கனவே வந்து என்ன போனில் அவ்வளோ தாட்டி என்ன வந்து முட்டிக்கிட்டு பிரச்சனை பட்டுக்கிட்டு வந்து பாபா என்ன பாபா பிரச்சனை?
ஏ அங்கே போப்போம், என்ன விளங்குதா? அந்த வாப்பட கை போன இவரால இப்படி ஒரு தீர் இப்படி ஒரு தீர்வு இல்லாததுனாலதான் இந்த பாப்பா கை போன உனக்கு தெரியுமா?
அவரோட அவரோட நீங்க நீங்க
இந்த கை போனு இதாலதான் இப்படி ஒரு சரியான விளக்கம் இல்லாததுனால இந்த கை போனேன். உனக்கு என்ன விளங்குதா? அவர் இத்தனை வருஷம்
அதான் தம்பி, அதான் இப்படியான இது சரியா விசாரிச்சு செய்யணும். அவர் அவர் ஒரு இதுல வந்திருப்பார், வரக்குலாம் உங்களை முட்டிருப்பார்.
மூஷா மூஷா நீங்க விடுங்க, அவர் தெரியாம சொல்லிட்டு வரார், விடுங்க மூஷா.
இல்ல. இப்ப நீங்க வந்து எப்படி எப்படி கேட்டீங்க? என்னிட்ட மன்னிப்பு கேட்டீங்களா இல்லையா? நீங்க இப்படி செஞ்சுட்டேன் மன்னிப்பு கேட்டீங்களா? தவறு செஞ்சது நீங்க இல்ல, நான் தான் தவறு செஞ்சேன். ஆனா என் கைவட்டு பட்டுச்சு, அதுக்கும் நான் தான் காரணம். அப்படி இருக்கக்குள்ள அதே தவறை இந்த புள்ள செஞ்சிருந்தாண்டா அன்றைக்கு
அவர் தெரியாம சொல்லிட்டார் மூஷா, விடுங்க.
நாம பேசிட்டு இருந்த சமாதானம் நல்லதை பத்தி தான் பேசிட்டு இருந்த மீனைக்கு.
சரி.
நீங்க எப்ப ஜெயில இருந்து வந்த நான் கேட்டேன், நீங்க என்ன சுகமா இருக்கீங்களா, உங்களுக்கு புள்ள விட்டுருக்கீங்களா நீங்க கேட்டீங்க. இன்னைக்கு இருக்கேன் இவன் தான் என் மகன்.
ஆ மூஷா இவ்வளோ பெரிய மகன்.
என்ன ஓ நீங்க போனது போற பிறந்தவன் தான் இவன். அப்ப இப்படி இருக்கிற ஒரு இப்ப நீங்க அவசரப்பட்டு அங்கிருந்து ஓடியாந்து இவர்கிட்ட பேசப்படா, இவர் மோ மோசமான ஆளுன்னு சொன்னீங்க. இந்த கை வெட்டப்பட்டது அவரு சரியான உங்களை மாதிரி தான், என்ன விசாரிக்காம வந்ததால வெட்டின வெட்டுத்தான். என்ன முச
இப்படி இப்படியான பிரச்சனையில நம்ம தீர விசாரிக்காம எடுக்கிற முடிவால தான் மூஷா உங்களோட கை போச்சு. நானும் இருபது வருஷம் கஷ்டப்பட்டேன் ஜெயிலில்.
ம்
ஆ எந்த எந்த குடும்பமும் சீரழிஞ்சிச்சு. ஆ நாம் எந்த பிரச்சனையும் தீர்க்க ஒரு விசாரிக்காம நாம் முடிவெடுக்கிறதால தான் இவ்வளவான பிரச்சனையில் வார ஒவ்வொரு லைஃபும் வேஸ்ட் ஆகுற அழிகிற.
ம் அவரும் கோபக்காரால் தான். இப்ப நீங்க உங்களை தட்டுப்பட்டு வரக்குள்ள கூட அவர் உங்களுக்கு ஒண்ணும் பேசாம மன்னிச்சிருங்கன்னு சொல்லி போட்டு வந்தார். அவருக்கு கொடுத்த பொறுமையை பாருங்க, இருபது வருஷமாக அவர் அந்த பொறுமையிலே வாழ்ந்திருக்காரு. அதனால அந்த பொறுமையை கொடுத்த ஆ அனுப- அனுபவிச்சு இப்ப இந்த கை வெட்டினவருக்கு உங்களை அடிக்கிற பெரிய விஷயம் இல்லை.
எவ்வளோ இதை யோசிச்சிருப்பேன். ம். அதை கொஞ்சம் யோசிச்சு யோசிச்சு பாருங்க.
சண்டித்தானத்தை எல்லாத்தையும் அல்லாஹ் இவருக்காக பொறுமைகளை
என் மகன் எந்த பிரச்சனையும்
மன்னிச்சிருங்க அங்கிள், தெரியாம செஞ்சுட்டேன், மன்னிச்சிருங்க அங்கிள் என்ன.
நல்லா படிச்சு நல்லா வாங்குவோம்.
இன்ஷா அல்லாஹ்.
இப்படி பிரச்சனையை பட்டு நீங்களும் சீரழியாதீங்க.
ம், சரி அங்கிள்.
என்ன சொல்ல வாரேன்னு சொன்னோமா, இந்த பகை தொடர்ச்சியா வளர்ந்து போறதுக்கு நாம ஒரு காரணமா இருக்கோம். நாம இப்ப ஒரு கையிலங்கிற இது இருக்கப்படாது எனக்கு. இப்ப நாம எல்லாரும் சேர்ந்து ஒண்டா இப்படி போகணும்.
இந்த.
இப்ப எப்பயும் போகணும்.
இன்ஷா அல்லாஹ்.
இப்ப வெட்டுப்பட்டவனோட வாரான் என்று சொல்லி எவனும் கதைக்கப்படாது. எனக்கு வெட்டினா என் நண்பன் என்று சொல்லி நம்ம தோளோட தோள் சேர்த்து நம்ம எ- எப்பயும் போல ஒண்டா இருப்போம். என்ன என்ன?